ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணி டே 12 ஆயிடுச்சு. சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே சூப்பராக பண்ணுறீங்க, இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். தயவு செய்து விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம 100 நாள் எப்படியோ எடுத்துகிட்டு போயிடணும். அதனால் நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க. ஏன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுறதுலேருந்து எனக்கு நல்லாவே தெரியுது. அதை நான் வீடியோ போட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே நீங்கள் எல்லாருமே மெசேஜ் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பரவாயில்லப்பா இவங்கெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்றது எனக்கே ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்குது. நானும் பண்ண ஆரம்பிக்கிறேன். அப்புறம் சாப்பாடு அளவு எப்படி அப்படின்னு சொல்லி சேர்ந்தீங்க. சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்பில் நம்மளுக்கு தேவையான சாப்பாடு, ஒரு சின்ன கப்பு, அது எப்பவுமே அந்த கப் சாப்பாடு தான் நம்ம சாப்பிடணும். அந்த சைஸ்க்கு எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக அமுக்கி வைங்க. சின்ன கப்பாக இருந்தால் அமுக்கி வைங்க, பெரிய கப்பாக இருந்தால் அப்படியே போட்டு வைங்க. சின்ன கப்பில் அமுக்கி அமுக்கி வச்சோம் அப்படின்னா சாப்பாடு நல்லா ஃபுல்லாக வர மாதிரி இருக்கும். அதனால் அதை அப்படி போட்டு அந்த ஒன்றே ஒன்று தான் சாப்பிடணும். இல்லை நீங்கள் 2 சாப்பிடுங்க, உங்கள் கணக்கு. அது 1 வேணுமா 2 வேணுமா நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஆனால் 3 4 நீங்கள் எடுக்கிற கப்பை பொறுத்து இருக்குது. இப்படி சின்ன கப் எடுத்தீங்க, இவ்வளோண்டு கப் எடுத்தோன்னா ஒரு 4-5 கூட போட்டு சாப்பிடலாம். இவ்வளோ பெரிய கப் எடுத்தோம் அப்படின்னா நீங்களே பார்த்துக்கங்க நம்ம எவ்வளோ ரைஸ் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அளவு. அந்த அளவு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வெயிட் கம்மியாகுதா அப்படின்னு. அப்படி கம்மியாகல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சாப்பாடை வந்து அந்த அளவுலேருந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ 2 கப் போடுறீங்க அப்படின்னா வெயிட் செக் பண்ணி பாருங்கள். குறையுது அப்படின்னா அதே மெயின்டைன் பண்ணுங்கள். அப்படி குறையல அப்படின்னா அதோட 1 கப் பண்ணிக்கோங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து சாப்பாடுலலாம் கரெக்டாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே சாப்பிட்லாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், வயிறு ஃபுல்லாக கூட சாப்பிட்லாம். அதே மாதிரி சுண்டல் அதெல்லாம் நம்ம சாப்பிடுவோம்ல. ஜூஸ் நிறைய குடிக்கலாம். தண்ணி தயவு செய்து நிறைய குடிங்க. அப்போ தான் இந்த கிளைமேட்டுக்கு வந்து தண்ணி வந்து நம்மளால் குடிக்க முடியாது, நல்லாவே தெரியும். கொஞ்சம் சூடுபடுத்தி குடித்தோம் அப்படின்னா நம்மளால் தண்ணி குடிக்க முடியும். நான் உங்ககிட்ட சொல்கிறேன்ல, நானே என்னோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி நான் குடிக்க மாட்டேன், கம்மியாக தான் குடிப்பேன். சாப்பிடும் போது தண்ணி குடிப்பேன். என்னோடய வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் குடிப்பேன். ஆனால் குடிச்சிட்டு தான் இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஷார்ட் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு. நான் ஷார்ட் வந்து 6வது நாள் வரைக்கும் அப்லோட் பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்தம் விளக்கு வந்தேன்னா அந்த ஷார்ட் போட ஆரம்பிச்சிட்டேன் நான். உங்களுக்கு ஷார்ட்டாக வேணும் அப்படின்னு சொன்னால் கூட நான் ஷார்ட்டாக கூட அப்லோட் பண்ணுறேன். யார் யார் வேணுமோ அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் அப்லோட் பண்ணுவேன். அந்த சப்ஸ்கிரைப்கிட்ட சொல்லிட்டு நான் அப்லோட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் உங்களுக்கு யாருக்கா இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம ஷார்ட்டில் கூட அப்லோட் பண்ணலாம், மினி பிளாக் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 12 நாள் தாண்டி வந்தாச்சு. இன்னும் எத்தனை நாள் இருக்குது அப்படின்னு கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா 88 நாள் இருக்குங்க இல்லையா? 90, ஆமாம், 88 நாள் இருக்குது. 88 நாள் நூல் பிடிச்ச மாதிரி நம்ம போயிட்டு இருக்கணும். நடுவில் எங்கேயுமே நின்றாதீங்க. சப்போஸ் உடம்பு சரியில்லை, பீரியட் அந்த மாதிரி டைம்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மினிமம் 3000ஆவது நம்ம நடந்து தான் ஆகணும். ஏன் இந்த மினிமம் 3000 அப்படின்னு சொல்லிட்டேன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் விட போகிறாங்க, எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்கூலுக்கு போனால் தான் அந்த பார்க்குக்கு போவேன். அப்படின்னா வீட்டில் இருக்கிறதுனால நான் வந்து அவ்வளோவா ஸ்டெப் நடக்க மாட்டேன். ஆனால் நான் 3000 மினிமம் எடுத்துக்க போகிறேன். நீங்களும் உங்களால் முடிஞ்சால் எதுக்கு 3000 ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவர் கன்ஃபார்ம் ஆகும். நான் வந்து இது வரைக்கும் வாக்கிங் பண்ணதில்ல. 3000 ஸ்டெப் வந்து ஆஃப் அன் ஹவர் வந்திருக்கு. அதனால நீங்கள் வந்து 3000 ஸ்டெப் நடந்தாலும் சரி, இல்லை ஆஃப் அன் ஹவர் நடந்தாலும் சரி, அது உங்கள் இஷ்டம். ஆனால் 3000 ஸ்டெப் வந்து டெய்லி எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு நடக்கிற வழியை பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து நம்மளோட டார்கெட்டை போய் அடைய முடியும். உங்களுக்கு யாருக்காவது இன்ச் லாஸ் ஆயிருக்கு, வெயிட் லாஸ் கொஞ்சமாவது ஆயிருக்கு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களோட சிஸ்டர் மாதிரி தான் நான். நீங்கள் தாராளமாக என்கிட்ட பேசலாம். நானும் நீங்கள் எப்போ பேசுவீங்கன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் எப்போ கமெண்ட் போட்டாலும் நான் ரீப்ளே பண்ண ரெடியாக இருக்கேன். அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் என்கிட்ட எந்த ஒரு இதாலும் கேட்கலாம். நான் எது தப்பு செஞ்சாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். தப்பை திருத்திப்பேன், அவ்வளோதான். அதே மாதிரி நீங்களும் எதாவது சொன்னீங்கன்னா உங்களோட இதுவும் நானும் சொல்லுவேன் அப்படின்னா எதாக இருந்தாலுமே ரெண்டு பேரும் இல்லை, ஒரு குரூப்பாக ஷேர் பண்ணுறோம். இப்போ நீங்கள் என்ன கமெண்ட் போடுறீங்களோ அதை நான் மட்டும் பார்க்க மாட்டேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பேசி பார்ப்பாங்க. இப்போ என் கூட இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே உங்களுக்கும் ஃப்ரெண்டு தான். அவங்க எல்லாருமே பார்ப்பாங்க. அவங்களும் கூட உங்களுக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை ஓப்பனாக பேசுங்க. உங்களால் கமெண்ட் போட முடியல அப்படின்னா நம்ம வந்து வேறு ஏதாவது அதுக்கு வழி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லுங்கள். அக்கா நான் அந்த மாதிரி கமெண்ட் இந்த இடத்துல எனக்கு போட பிடிக்கல, நம்ம வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி கூட பண்ணலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனோட நம்ம வந்து வெயிட் வந்து குறைக்க ஆரம்பிப்போம். அதனால தான் இப்போ ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணலாமா, அந்த மாதிரி பண்ணலாமா, இல்லைனா இமெயிலில் ஜிமெயில் மட்டுமா நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணுறீங்களா ஃபோட்டோஸ், நீங்கள் எவ்வளோ ஸ்டெப் நடந்தீங்க அப்படிலாம் பண்ணுறீங்களா, எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கும் அப்படிலாம் டெலிகிராம் யூஸ் பண்ணுவோமா, டெலிகிராமில் ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. டெலிகிராம் யூஸ் பண்ணுவோமா, இந்த மாதிரி சொல்லிட்டு நிறையா இது இருக்குது. நீங்கள் பாருங்கள், நம்ம அந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட்ஸ் போட முடியல அப்படின்னா நம்ம வந்து சீக்ரெட்டாக நம்ம மட்டும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கலாம். அதனால தான் சொல்கிறேன். ஓகேவா? சரி, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்காரர் இருக்கார்ல, அவருக்கு வந்து இருமுடி கட்டுறதுனால நான் வந்து அங்கே போயிட்டே என்னால் பார்க் போக முடியல. அதனால நான் கொஞ்சம் ஸ்டெப் தான் நடந்திருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னென்ன பண்ணேன், எங்கெங்கே போனேன், அப்புறம் எவ்வளோ ஸ்டெப் நடந்தேன் அப்படின்னு தான் வரும். அது பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்றதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கலை, இதுக்கப்புறம் எடுக்க ட்ரை பண்ணுறேன், மறந்துடுறேன். அது இல்லாமல் பசங்கள்லாம் ஆட்டம் போட்டுனே இருக்காங்களா, என் வீட்டுக்காரர் வேறு என்னை ஒரு ஊருன்னு பார்த்துட்டே இருப்பார். இதுக்கப்புறமாவது முடிஞ்ச அளவுக்கு நான் சாப்பிட்றத வீடியோ எடுத்தாவது ரெக்கார்ட் பண்ணி போடுறேன்.
கண்டிப்பாக போடுவேன். அதுக்கப்புறமேட்டு என்னன்னு சரியாக ஞாபகம் வரல. இன்னொருத்தவங்க கூட என்கிட்ட கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில், டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேது எனக்கு. சரி, யாருக்காவது ரீப்ளே நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போடலைன்னா நான் தயவுசெய்து மன்னிச்சிடுங்க. நான் மறந்துட்டேன். நான் கமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு வாட்டி போய் படித்து பார்த்துட்டு வந்து உங்களுக்கு நான் நாளைக்கு வீடியோவில் கன்ஃபார்ம் போடுறேன். இல்லைன்னா நான் இந்த வீடியோவில் போடல அப்படின்னா நீங்கள் அடுத்ததே ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஏதாவது கொஸ்டின் கேட்டு நான் அதுக்கு ஆன்சர் பண்ணல அப்படின்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா 79 கிலோ .80 கிட்டே இருந்தேன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ 78 77 கூட காமிச்சிச்சு எனக்கு நேற்று. 77 68 அந்த மாதிரி காமிச்சிச்சு. 77.68 அப்படின்ற மாதிரி காமிச்சிச்சு. என்னடா இது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி கூட நம்மளால் வெயிட் குறைக்க முடியும் அப்படின்னு நினச்சேன். சரி, நீங்கள் யாராவது வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் என் கூட சேர்ந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருமே ஜாலியாக உடம்ப குறைக்கலாம். டெய்லி ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் நடந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிட்டே போயிடலாம். அதனால தான் சொல்கிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையிலேயே பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டாச்சு. என்ன விளக்கு மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அப்படி அப்படி இருக்காதுமா,
கோலம் வந்து மொத்தம் 3 போட்டிருக்கேன்.
ஒரே லைன் தானே.
எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். எல்லாமே 6 மணிக்குள்ளேயே விளக்கேற்றி முடிச்சுட்டேன் வெளியில். உள்ளே பார்த்தீங்கன்னா 4:30 மணி போல் விளக்கேற்றிடுவேன். வெளியில் மட்டும் ஒரு 6 மணிக்குள்ளே விளக்கேற்றி முடிச்சிடுவேன்.
மதி நிறைந்ததன்னாலா
என் பொண்ணு அப்போ தான் எழுந்து வெளியே வந்தா. மேடமுக்கு வந்து டயர்டாக இருக்கான், காலையில் தலை குளிக்கணும்ல, அது வேற ஒன்று இருக்குது.
அப்பதான் மாட்ட சொன்னாரா? சரி, படியில போய் உட்காரு போ. மேடம் வரும் ஒரு முறை பார்ப்போமா இல்லை
பாவம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இப்படி தான் இருக்குது காலையில் எங்கள் வீடு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு ஊற வச்சிருந்தேன் நேற்று நைட்டே.
கொண்டு வாங்க
சரி காலையில் அவிச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வெயிட் ஏறி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் மிஷினில் ஏறி நின்று பார்த்தா ஒரு அதிர்ச்சி.
வாங்க வாங்க சுவாமிகளே ஐயப்ப மலைக்கு 77 வந்துட்டு அப்ப போயிட்டு
77.55 காட்டுதா? உண்மையா? பரவாயில்லையே, எதுவுமே பண்ணால குறையுது, ஒன்லி வாக்கிங் மட்டும் பண்ணின்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. நானும் பக்தி மயமாக பட்டையெல்லாம் அடிச்சுட்டு கிளம்பிட்டேன் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முளைக்கட்டின பயிரை ஒரு டப்பா 40 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். வழியில் உட்காந்து சாப்பிட்டு போகலான்னு. ஆட்டோவில் எங்கள் வீட்டுக்காரர் ஓட்டிட்டு போறாரு, நான் உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். சென்னையில் இருக்கவங்களுக்கு இந்த இடம் என்னன்னு தெரியுமா? சைதாப்பேட்டை தான். சைதாப்பேட்டை வழியாக தான் போகணும் கோடம்பாக்கத்துக்கு. எனக்கு வந்து என் வீட்டுக்கார் வண்டி வாங்கினதுக்கு அப்புறம் தான் ஆட்டோ வந்து கேஸில் ஓடுதுன்னு எனக்கு தெரியும். ஏன் அப்படின்னா அவர் கேஸ் போட போவார், நான் பெட்ரோலில் தான் போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் பெட்ரோலும் போடலாமா கேஸும் போடலாமா? கேஸ் விலை கொஞ்சம் கம்மி அப்படின்றாங்க பெட்ரோலோட. உங்களுக்கு யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லுங்க.
ஏதோ சாப்பிட போயிடலாமே.
அப்புறம் நான் போகும்போது அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி அவங்கள பார்த்துட்டு அப்படியே சரி சாமி கோயிலில் போய் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு உள்ளே போயிருந்தா உள்ளே வீடியோ எடுக்க முடியாது, அதனால தான் இந்த வீடியோ எடுக்கல.
நான் பார்க்கவே இல்லடா, வண்டி டிஃப்ரெண்ட் ஆகுதுடா.
அப்புறம் இந்த பைக்கை பார்த்தேங்க. நாங்கள் நின்றுந்த இடத்துல தான் இருந்துச்சு போல, நான் கவனிக்கவே இல்லை.
இவ்வளவு நேரம் அப்படியா?
மேலே ஒரு துணி போட்டு மூடி வச்சிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இது பக்கத்தில் ஒரு ஆள் உட்காந்துட்டு போகிற மாதிரி இருந்துச்சுல்ல, நல்லா இருந்துச்சு. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா 2300 ஸ்டெப் தாங்க நடந்திருந்தேன். வேற எதுவும் எடுக்க முடியல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? இப்படி தான் நேற்று ஒன் டே எனக்கு போச்சு. உங்களுக்குலாம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் போடுறதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ்ல பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட எல்லாருமே அதுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் கம்மியாக இருக்கீங்க. சப்ஸ்கிரைபர் 500 வந்தால் தான் நான் உங்ககிட்ட லைவ்ல பேச முடியும்.
அதனால் நீங்கள் வந்து மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு டே 13 சூப்பராக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பாய். சாரி, நாளைக்கு 13 சூப்பராக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்பயே எழுந்து அதுக்குண்டான வேலையெல்லாம் பாருங்கள். இல்லை இன்னிலேருந்து கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம இதுக்கப்புறமேட்டு நல்லா எப்படி சொல்கிறது, நியூ இயர்க்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு நம்ம மைண்டை மாற்றணும். எப்போவுமே எதையா போட்டு யோசிச்சுட்டே இருப்போம்ல, அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நம்ம நம்மளை பார்த்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வாங்க. நியூ இயர் வரப்போகுது, அதுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்து என் கூட வெயிட் லாஸ் பண்ணுங்கள். நான் வந்து 100 டேஸ்க்குள்ளே உங்களை கொஞ்சமாவது வெயிட் குறைக்க வச்சிருவேன். இந்த மாதிரி பேசி பேசியே உங்கள் மைண்டை வாஷ் பண்ணி இந்த வெயிட் லாஸ் பண்ண வச்சிருவேன். அதனால் மறக்காமல் நீங்கள் என் கூட சேர்ந்து கலந்துக்காங்க. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். டே 13 அதனால் நீங்கள் எல்லாம் சூப்பராக வந்து கலந்துப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டால் கூட நாளையிலேருந்து நம்ம பண்ணியே ஆகணும். நியூ இயரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளால் வந்து கொண்டு போக முடியும்னா, பிறக்கிற வருஷம் நம்மளுக்கு நல்ல வருஷமாக பிறக்கணும், நம்ம ஹெல்த்துக்கு நல்ல விஷயமா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் நினச்சிக்கிட்டு அதை பண்ணுங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.